சூரத்துல் பகரா அத்தியாயத்தினுடைய ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒன்பதாவது வசனங்கள். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ قلنا ادخلوا هذه القرية فكلوا منها حيث شئتم رغدا حيث شئتم رغدا وادخلوا الباب سجدا وقولوا حطة نغفر لكم خطاياكم وسنزيد المحسنين. فبدل الذين ظلموا قولا غير الذي قيل لهم فأنزلنا على الذين فأنزلنا على الذين ظلموا رجزا من السماء بما كانوا يفسقون. நீங்கள் இவ்வூருக்குள் நுழைந்து அங்கு நீங்கள் விரும்பியவாறு தாராளமாக உண்ணுங்கள். அதன் தலைவாயில் வழியாக பணிவாக நுழையுங்கள். மேலும் மன்னிப்பாயாக என்று கூறுங்கள். நாம் உங்கள் குற்றங்களை உங்களுக்காக மன்னிப்போம். நன்மை செய்வோருக்கு நாம் வெகுவாக வழங்குவோம் என்று நாம் சொன்னதை எண்ணி பாருங்கள். ஆனால் அநீதி இழைத்த அவர்களோ தமக்கு சொல்லப்பட்டதை மாற்றி வேறொரு சொல்லை கூறினர். ஆகவே அநீதி இழைத்த அவர்கள் மீது அவர்கள் குற்றம் புரிந்து கொண்டிருந்த காரணத்தால் வானிலிருந்து நம் வேதனையை இறக்கினோம்.